மாதர் பிழை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த தேவாரமெல்லாம் பாடுகின்ற பொழுது இந்த இறைவனையும் அந்த இறைவியையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே. அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் கூட எவ்வளவு பாடல்கள் பாடியிருக்கார். அந்த நேரத்தில் கோவிலுக்கெல்லாம் நீங்க, நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, கோவிலுக்கு போனால் உங்களுக்கு தெரிந்த தேவாரங்களை பாடுங்கள். ஒன்னும் தெரியாது, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பாடுங்க. ஏதான ஒரு நாலு வரி தேவாரத்தை போய் அந்த சிவனுடைய சந்நிதியில நீங்க பாடினீங்கன்னா அதுக்கு ஒரு எத்தனையோ பர்சன்ட், நாலாயிரம் பர்சன்ட் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் சொல்றதுனாலதானே கோவில்கள் எல்லாம் இன்னும் பாடுறாங்க இல்லையா?